வணக்கம், நான் உங்கள் முருகேசன். நண்பர்களே, இப்போ 2024 தேர்தல் முடிஞ்சது. நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். யூடியூப்பில் இருந்து டிவி, பேப்பரு எல்லா கூத்தையும் பார்த்தோம். நம்ம ஜனநாயக நாட்டில் ஜனநாயகப்படி தான் தேர்தல் நடந்திருக்குது. முழுசாக நம்புவோம், அது ஒரு புறம் இருக்கட்டும், பின்னாடி அதுக்கான தகவல்லாம் வரும். ஆனால் நம்ம ஒரு யதார்த்த கள நிலவரத்தை பார்த்துடலாமா? மத்தியில் ஆட்சி ஆண்ட நம்மளுடைய மோடி அவர்கள், அவர் எடுத்த ஆயுதம் பார்த்திங்கன்னா மதம் சம்பந்தப்பட்டது, ஆன்மீக அரசியல். கேரளாவில் போய் ஐயப்பனை பேசினார், உயர்த்தி பிடிச்சார். தமிழ்நாட்டில் முருகா முருகா அரோகரா அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஆந்திராவில் போயிட்டு இந்த ஏழு தலை சர்பத்து முன்னாடி அவர் நின்று நான் தான் பெருமாளுன்னார். அதான் சொன்னார் அவர், நான் வந்து கடவுளுடைய அவதார புருஷன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ராமருக்கு கோயில் கட்டி குழந்தை ராமனை அழைத்து கொண்டு செல்வதன் மூலம் ராமருக்கே நான் தான் கோவில் கட்டினேன், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கடலுக்கு அடியில் போயிட்டு கிருஷ்ணர் ஆலயம் இங்கே தான் இருந்தது, அதனால் கிருஷ்ணரை போய் நான் கடலுக்கு அடியில் வணங்குறேன்னு வணங்கினார். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இதற்கு முன்பு நடந்த எலெக்ஷனில் 19ல் தினகரன் அவர்கள் இயேசு அவர்கள் சொன்னார், மீண்டும் மோடி தான் பிரதமர் என்று அப்படின்ற வார்த்தையை தினகரன் அவர் மூலிமா சொல்ல வச்சார். இந்த ஆண்டு இந்த எலெக்ஷனில் நானே கடவுளுடைய அவதாரம் அல்லது தூதுவேன், நான் வந்து மனிதனுக்கு மனிதனும் கண்ணுக்கு தெரிஞ்சு அவர் மனிதனுக்கு தான் பிறந்தார், அவங்க அம்மாவுக்கு தான் பிறந்தார். அவங்க அம்மாவை நம்ம பார்த்தோம், அவங்க அப்பா அம்மாவெல்லாம் பார்த்தோம் குஜராத்தில். அப்படி நம்ம சமகாலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே நம்மளை இப்படி சொன்னார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இதையெல்லாம் நம்புவதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, அது பெரும்பான்மையாக இருக்கிறது. அதாவது மனித இனத்திற்கு ஒரு பக்தி தேவைப்படுகிறது. ஏதோ ஒரு வடிவத்தில் அவங்க பக்தியை கையாளுறாங்க. அது இஸ்லாம் மார்க்கமானாலும் சரி, கிறிஸ்தவமானாலும் சரி, இந்துவானாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து பக்தி மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. இதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு நானே அந்த அவதாரம், கடவுள் என்ன அப்படி படைச்சிருக்காரு அப்படின்ட்டு மதத்தின் பெயரால் ஒரு ஆட்சியை வந்து இது வரைக்கும் 10 வருஷம் பண்ணார். ஆனால் மக்கள் ஒரு கட்டத்தில் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் பிரச்சனையாக இருக்குது. அதாவது 1500 செல்லாதுன்னு சொன்னார். கொரோனாவில் எடுத்த எடுப்பில் நைட்டு 12 மணிக்கு லாக்டவுன் போட்டு எந்த வண்டி ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டார். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்த அந்த வடக்கத்திய கட்டுமான தொழிலாளர்கள் ட்ரெயின் தண்டவாளத்தில் படுத்து, ட்ரெயின் வராது, லாக்டவுன்னா ட்ரெயினுக்கும் லாக்டவுன் தானேன்னு அதில் மடிஞ்ச எத்தனையோ பேர். பசியின் கொடுமையினால் நான் ரோட்டில் இறந்து கிடந்த நாயின் மாமிசை தின்றதாக கூட நமக்கு வரலாறு சொல்லுது. இது போன்ற தனக்கு அதிகாரம் இருக்கிறப்போ மக்களுக்குன்னு அவர் என்ன செஞ்சார்? பெரிய அளவில் பார்த்தோம்னு சொன்னால் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு என்ன நன்மை வேணுமோ அதெல்லாம் செஞ்சார். உழைக்கின்ற தொழிலாளர்களுக்கு கடவுளை தான் சொன்னார். ஜெய் ஸ்ரீராமன் சொல்லு, அரோகரான்னு சொல்லு, சாமியே சரணமையப்பான்னு சொல்லு, கடவுள் பேரை தான் நம்மளை சொல்ல சொன்னார். ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு கோடி கோடியான பணங்களை தள்ளுபடி செஞ்சார். மீண்டும் அவர் தான் பிரதமராக வரணும்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஊடகம் தன் வசப்படுத்திட்டாரு. அதிகார வர்க்கம் அத்தனையுமே தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து கூட பெரிய அளவில் மக்கள் வந்து அவரை தோக்கடிச்சிருக்காங்க. மீண்டும் அவர், அதாவது அவர் பிரதமர் இல்லாமல் வேறு யாரேனும் ஒருவர் பிரதமராக வந்து இந்த 10 ஆண்டு காலத்தில், அதாவது எலக்ட்ரோல் பாண்டு, பிரதமருடைய நிவாரணம், PM care, இது இன்னும் பல நிறைய சாதனைகள்லாம் அவர் பண்ணியிருக்காரு. இதையெல்லாம் கண்டுபிடிச்சி மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து இதை அம்பலப்படுத்தினால் இனி வருங்காலத்தில் ஆட்சிக்கு வருகின்றவர்கள் நாம் என்ன தவறு செய்தாலும் ஒரு கட்டத்தில் மக்கள் மன்றத்தில் நாம் அம்பலப்பட்டு விடுவோம் என்கின்ற பயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் வருகின்ற ஆட்சி, எந்த ஆட்சி பொறுப்பேற்றாலும் சரி, உண்மையை மக்களுக்கு கொண்டு வரணும். அதுபோல் ஜனநாயக நாட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரோல் மிஷின் வந்து வந்துடுச்சு. ஒரே நாளில் ஓட்டை எண்ணிடலான்னு, ஒரே நாளில் ஓட்டை எண்ணலாம். ஆனால் வாக்களித்து ஒரு மாதமான பிறகு எண்ணக்கூடாது. ஓட்டு வாக்களித்த 2 நாள் 3 நாளில் ரிசல்ட்டு கொடுக்கணும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் கூட மக்களுடைய ஜனநாயக முறையில் வாக்களித்ததை ஏதேனும் தவறு செய்தாவது இதை நாம் மாற்றிவிட முடியும் என்று நினைக்கின்ற காரணத்தினால் மாத கணக்கில் ஒடுக்கி வைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், வாரணாசியில் மோடி அவர்களே 2 சுற்றில் பின்தங்கி இருந்திருக்கார். அதன் பிறகு தான் அவர் வெற்றி அடைஞ்சிருக்கிறார். மக்கள் வந்து இன்றைக்கி நிலைமையில் பார்த்திங்கன்னா விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. இன்றைக்கி வட மாநிலங்கள்லாம் இருந்து பார்த்தாங்கன்னா எல்லா தென் மாநிலங்களுக்கு வேலைக்கு வராங்க. அப்போ அவங்க இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறாங்க, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரத்தை பார்க்குறாங்க. நம்மளுடைய மாநிலம், அதாவது குறிப்பிட்ட ஒரு 4-5 மாநிலம்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான், இன்னும் ஒரு 4-5 குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் தான் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருந்தது. அங்கே தான் வந்து படிப்பறிவு கொஞ்சம் பின்தங்கிய நிலையில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி வெளி உலகத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் பூரி ஜெகநாதர் அங்கே போயிட்டு தமிழர்களை, அதாவது ஒரு பிரதமர் பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்துக்கும் அவர் தான் பிரதமர். கேரளாவில் ஒரு விதமாக பிரச்சாரம் பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் வந்தால் ஒரு விதமாக பிரச்சாரம் பண்ணுறாரு, ஆந்திராவுக்கு போனால் அங்கே ஒரு விதமாக பண்ணுறாரு, ராஜஸ்தான் போனால் அங்கே ஒரு விதமாக பண்ணுறாரு, ஒரிசாவுக்கு போனால் அங்கே ஒரு விதமாக பண்ணுறாரு. உலகம் முழுவதும் திருவள்ளுவரை உயர்த்தி பிடித்து நான் தமையனா பிறக்கலையே, தமையனா பிறக்கலையே, இன்னொரு முறை பிறந்தால் நான் தமிழ் தாய்க்கு தான் பிறப்பேன், எங்களுடைய கல் தோன்றி மண் தோன்றா முன்பு தோன்றிய மொழி தமிழ், அந்த தமிழ் மொழி என் தாய்மொழியா இல்லையான்னு நான் வருத்தப்படுறேன்னு பேசின பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே இது ஒரிசாவுக்கு போன உடனே தமையன் திருடன், இங்கு இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளையடித்து செல்கிறான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் மத்தியில் ஒரு நஞ்சை விதைச்சிட்டார். ஒரு தகப்பனாக இருந்து ஒரு குடும்ப தலைவனாக இருப்பவர், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4-5 குழந்தைங்க இருந்தால் ஒரு ஒரு குழந்தைகிட்ட ஒவ்வொரு மாதிரி பண்ணால் அந்த குடும்பம் உருப்படுமா முதல்ல? இந்த மாநிலங்களில் மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபட்டு கருத்தை பேசிட்டு வந்த ஒருத்தர் பிரதமராக இருந்தால் இந்த நாடு எப்படிங்க உருப்படும்? ஆகவே மக்களே சிந்தியுங்கள், நாம் அனைவரும் இந்தியர்கள். முதல்ல நாம் வந்து ஜெய்ஹிந்த் அப்படி தான் சொல்லுவோம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த் அப்படின்றோம். ஜெய்ஹிந்த் என்ற கோஷத்தை போடுவோம். இந்தியர் அனைவரும் பன்முகத்தன்மையோடு, ஆனால் அதாவது சொல்லுவாங்க, எத்தனை மொழி பேசினாலும் எத்தனை மதங்களை நாங்கள் வழிபாட்டு தலங்களாக கொண்டிருந்தாலும் நாங்கள் அனைவரும் ஒன்று, ஒன்றே குலம், ஒருவனே தேவன் மனா, ஒன்றே இனம் என்பது மனித இனம், ஒன்றே குணம். தேவன் என்பது அவரவர் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க மன திருப்தி தாங்க எந்த சாமி கும்பிட்டாலும். இப்போ மோடி அவர்கள் கும்பிடாத சாமியா? விவேகானந்தர் பாறையில் வந்து தியானம் இருந்தார். எல்லா எங்கே கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலை முன்னுரிமை பண்ணார். ராமருக்கே கோயில் கட்டி நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கினார். திருப்பதிக்கு போய் அங்கேயும் போயிட்டு பெருமாள் அந்த சர்பம் இருக்குது இல்லையா, வாசுதேவன் என்கின்ற நாகத்தை முன்னாடி நின்றுட்டு நானே பரந்தாமா பரம புருஷன் அப்படின்னு சொன்னார். கடவுள்னு ஒன்று, அதாவது எப்படி சொல்கிறது, கடவுள் இருந்து மோடியை கைவிடப்பட்டதா, கடவுளே இல்லை, இவன் மக்களை ஏமாத்துறான் என்று அறிவியல் வென்றதா? நம்மளுக்கு அது வேணாம், கடவுள் இருக்கட்டும் எல்லாம் போனால் அது ஒரு நம்பிக்கை சம்மந்தப்பட்டது. ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து தன்னையும் அறியாமல் இருப்பது ஒரு சக்தி, அது தெய்வ சக்தி. அது வந்து சில நேரம் என்ன பண்ணோம்னா, சில சமயம் சில நேரம் அவர் அவர்களுடைய தூய்மையான பிரார்த்தனைக்கு ஏற்றார் போல அவர்களுக்கு உதவி செய்கிறது நம்பிக்கை. எல்லா மனிதனுக்கும் கண்டிப்பாக நம்பிக்கை என்பது ஒரு எனர்ஜி. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள் வழிபடுகிறார்கள். அதை பிரித்து அரசியலுக்காக பயன்படுத்த வேண்டாம். கடந்த காலங்களில் மகாத்மா காந்தியிலிருந்து நம்ம ஆரம்பித்தோம்னா ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, அதுக்கடுத்து ராகுல் காந்தி, இப்போ பிரியங்கா ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, அதுக்கு அடுத்து இந்த நடைமுறை ஒரு பக்கம் இருந்தாலும் பிஜேபியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அவங்க தன்மை தனியாக பேசுவோம். இருந்தாலும் வாஜ்பாய் காலத்தில் பிஜேபி யாரும் இந்த அளவுக்கு குறை சொல்ல மாட்டாங்க. தனி மனிதன் வந்து அவங்களுடைய அஜெண்டாவே வேறு. பிஜேபியுடைய அஜெண்டா என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையில் ஒரு கிளை, அவ்வளோ கிளை, அவ்வளோதான் பிஜேபி. ஆனால் அதை சர்வமயமாக தன் வசப்படுத்திய மோடி அவர்கள் இவ்வளோ அவர் செஞ்ச, அவர் மனசாட்சி பிரகாரம் அவரே ஒரு ரூமில் உட்காந்து யோசனை பண்ணார்னா அவர் என்னென்ன செஞ்சிருக்காருன்றத கொஞ்சம் பின்னோக்கி பார்த்துட்டு அவர் வந்து இந்த வேற ஒருத்தர்கிட்ட பிரதமர் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னோம், தியானத்தில் போய் விவேகானந்தர் பாறையில் அமர்ந்துட்டார்னு. எங்கேயாவது ஒரு குகையை தேர்வு செஞ்சு கடைசி காலத்தில் ஆன்மீக பயணத்தில் நான் ஈடுபடுறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மகரிஷியாக தியானத்தில் போய் அமர்ந்துடலாம். என்ன இது வந்து சாதாரண ஏழ்மையை அதிகமாக கொண்ட நாடு. என்ன ஒவ்வொரு சக மனிதனும் தன்னுடைய ஒரே இனம் போல அண்ணன் தம்பி சகோதரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணை பிரிவினை உண்டு பண்ணாமல் நாமே வந்து உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். உலகத்தில் பார்த்திங்கன்னா இந்தியாவின் கலாச்சாரம், இந்தியாவின் பன்முகத்தன்மை, இந்தியாவின் குணம், அந்த நல்ல ஒழுக்கம், இதெல்லாம் வந்து உலகத்தில் நம்ம உயர்வாக பேசுகிறாங்க. இதை விட்டுடுங்க தயவுசெய்து மோடி அவர்களே. நீங்கள் வந்து ஆன்மீக பயணத்தை தொடருங்க. பிரதமர் பொறுப்பை வேறு யாருக்காவது விட்டுட்டு போங்க. நீங்கள் பண்ண அத்தனை சட்ட திட்டங்களையும் இந்த 10 வருஷம் நாங்கள் ஒரு இறுதி, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு எதையும் தாங்கும் இதயம் கொண்டு நாங்கள் தாங்கிட்டோம் எல்லாத்தையும். ஏன்னா பேசுவோம் அதை தொடர்ந்து, எப்படி மக்கள், இந்திய மக்கள் எதையும் தாங்கக்கூடிய சக்தி படைத்திருக்கிறார்கள் என்பதை இனி வருங்காலத்தில் பேசுவோம். நன்றி.